துலாம் ராசிக்கார அன்பர்களே இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன் இந்த நிமிஷம் எடுத்துக்கோங்க இன்னைக்கு வரைக்குமே இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த வாழ்க்கை ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்ற எண்ணத்தோடு தாங்க இந்த வாழ்க்கையவே வாழ்றாங்க இவர்களுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விதான் சாமி எனக்கு தான் நான் நிம்மதியாக இருப்பேன் சந்தோஷமா இருப்பேன் என்னுடைய வாழ்க்கையில் நான் சாவதுக்குள்ளேயாவது ஒரு நாள் ஆவது சந்தோஷமா இருந்திட மாட்டேன்னா அப்படின்னு இவருடைய மனசில் அந்த கேள்விகள் என்பது வராத நாட்களே கிடையாதுங்க

எனக்காக இவங்க இருக்காங்கன்ற ஒரு நம்பிக்கையும் ஒரு மனசுலோட சந்தோஷமும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்களுக்கு அப்படி யாருமே கிடையாதுங்க கிடைக்கக்கூடிய நேரத்துல கூட இவர்களுடைய வாழ்க்கையில அழுதுப்பாங்களே தவிர சந்தோஷம் இருக்காது ஒரு காலத்துல திடீர்னு ஒரு சந்தோஷம் ஏற்பட்டுச்சு இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அதுதான் இந்த காதல் துலாம் ராசிக்காரர்களுக்கு காதல்ல சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை முக்கியமா எப்பவுமே எனக்கு கிடைக்காத ஒரு அன்பு இந்த காதல்ல எனக்கு கிடைச்சிருக்குன்ற ஒரு மிகப்பெரிய கனவுழை வாழ்ந்தாங்கன்னு தான் சொல்லணும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவர்கள் இல்லைன்னா வாழ்க்கையில நம்ம என்ன செய்ய போறோம்ன்ற நிலைமை அந்த அளவுக்கு இவர்கள் அந்த காதல் வாழ்க்கையில அவ்வளவு நம்பிக்கை வச்சாங்க அந்த உறவு எனக்கு எப்பவுமே வேணும்னு நினைச்சாங்க ஆசைப்பட்டாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆசை அப்படின்றது பட்டதே கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில வரும் போகும் எதுவும் இல்லை அப்படின்ற ஒரு இடத்துல இருந்த இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு விஷயம் நிரந்தரமா வந்துச்சு அதான் அது எந்த அளவுக்கு நிரந்தரமா இருக்குன்றது அவங்களுக்கு புரிஞ்சிச்சு இவங்க நம்பின விஷயங்கள் வேற நடந்த விஷயங்கள் வேற அப்படின்ற மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் இன்னைக்குமே இது பிரியாது நினைச்ச ஒரு விஷயம் திடீர்னு ஒரு நாள் ஒண்ணுமே இல்லாம காணாம போச்சு வெறும் பிம்பம் மாறி அவர்களுடைய வாழ்க்கையில வந்த விஷயம் திடீர்னு காணாம போச்சு இன்னைக்கு வரைக்கும் அந்த துலாம் ராசிக்காரர்கள் உங்களை தாங்க சொல்றேன் நீங்க அதை அந்த ஒரு வாழ்க்கைக்காக காத்துக்கிட்டும் இருக்கீங்க அதை தேடிக்கிட்டும் இருக்கீங்க ஒரு நாள் இப்போ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது ஒரு நாள் ஒரு மாதம் ஒரு வருஷம் அதுக்கப்புறம் வேற ஒரு விஷயத்தை பார்த்து ஓடிடுவாங்க வாழ்க்கையில் ஏன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய கஷ்டங்கள் அவங்களுடைய வாழ்க்கையே மாற்றிடும் ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும்தாங்க தினமும் கஷ்டம் வர்றதுனால இருக்கிறதுலே பெரிய கஷ்டமாகவும் அதை கூட சில கஷ்டங்களும் இருப்பதால இவர்கள் தினமும் யோசிக்காத நாட்கள் கிடையாதுங்க அவங்க யாரை காதலிச்சாங்களோ யாரை விட்டு பிரிஞ்சு வாழ முடியாம இன்னைய நாள் வரைக்கும் தவிக்கிறாங்களோ அவர்களை நினைக்காத நாட்களே கிடையாது இந்த துலாம் ராசிக்காரர்கள் தினமும் அவர்கள் நினைச்சு நினைச்சு மனசருடைய அழுது விட்டுக்கிட்டே இருப்பாங்க இப்போ எல்லாரும் இரவு தூக்கத்துக்கு எதுக்கு போவாங்க நிம்மதியா படுத்து தூங்கலாம் அப்படின்னு போவாங்க ஆனா இவர்கள் இரவு தூங்கும் போது போர்வையை மூடிக்கிட்டு அழு அழுன்னு அழுவாங்க மனசுக்குள்ள வெளியே சத்தம் கேட்ட கூடாதுன்னு அந்த அளவுக்கு வாயில வாயை மூடிக்கிட்டு அழக்கூடிய நபர்கள் கூட இது துளாம ரசிக்கார்கள் தானே என்னங்க இப்படி நெகட்டிவா சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம் ஆனா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய இதான நாங்க நடக்குது அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதை நான் சொல்லி தெரியுமா செய்யல ஆனா உங்களுக்கு தெரிய வைக்கணுன்றதுக்காக சொல்லுவோம் இந்த வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தீங்க ஆனா இன்னும் நிமிஷத்தை எடுத்துக்கோங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய வாழ்க்கைன்றது உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும் நீங்க எதனால் வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள தோத்துருக்கலாம் எவ்வளோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில காயத்தையும் கஷ்டங்களையும் கொடுத்துருக்கலாம் ஆனா இனி எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க உங்களுடைய வாழ்க்கையில துன்பம் இல்லாத கஷ்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்க போகுது நீங்க முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க பார்க்க போறீங்க சரி இவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை பார்க்க வாழப் என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாக இருக்கணும் இதுவரைக்கும் நம்ம செல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சின்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கொண்டு கொண்டு வந்து கொண்டிருக்கோம் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் துலாம் ராசிக்கார அன்பர்களே நீங்கள் எப்போதுமே அடுத்து அதிகமாக நம்புவீங்க நீங்கள் நம்பி நம்பியே வாழ்க்கையை ஏமாந்துருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய நம்பிக்கை என்பது உங்களை ஏமாற்றாதுங்க புதுமுக நண்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில அறிமுகம் ஆவார்கள் அந்த நண்பர்களுடைய அறிமுகத்தின் மூலியமாக நீங்க ரொம்ப காலமா ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைச்சுக்கிற விஷயத்த தடப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும் அப்படிப்பட்ட தடப்பட்ட காரியங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தடையிலிருந்து வெளியே வந்து நீங்க நினைச்ச மாதிரி நடக்க ஆரம்பிக்கும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பல நபர்கள் உங்களுக்கு சொந்தமாகவும் உங்களுக்கு உண்மையான அன்பையும் வச்சிருப்பாங்கன்னு நீங்க நீங்க ஆனா அவர்கள் தான் உங்களுக்கு பண்ணக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணி காலி பண்ணிட்டாங்க அவங்களுக்கு இப்போ வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த புது நபர்கள் யார் யாரெல்லாம் நல்லவங்க கெட்டவங்கன்னு உங்களுடைய முகத்துக்கு முன்னாடி வெளிப்படுத்துவாங்க அவங்களுடைய உண்மையான குணம் என்பதை வெளிப்படுத்துவாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் வாழ்க்கையில மிச்சம் நடக்கும் துலாம் ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கிட்டு கொஞ்சம் லாபத்தை பார்த்துட்டு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் போகுது அப்படின்ற நிலமையில தான் இப்போ வரைக்கும் இருந்திருப்பேன் அதாவது தொழில் தொடங்கின சாட்டிங்களை கொஞ்சம் அப்படியே போய்கிட்டு இருந்திருக்கும் திடீர்னு லாபம் வந்திருக்கும் ஆனால் அதுக்கப்புறம் படுத்த படுக்க மாதிரி எந்திக்கவே மாட்டேங்க அப்படின்ற மாதிரி படுத்த படுக்கையே போயிடுச்சு இந்த தொலாம்ராஜனுடைய வாழ்க்கையில் தொழில்ங்கிறது இந்த தொழில் சார்ந்த பிரச்சனை நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கடன் வாங்கி வைத்திருப்பதும் அங்கே இருக்கக்கூடிய இடங்களுக்கு வாடகை கொடுக்குறது சம்பளம் கொடுக்குறதுன்ற விஷயங்கள்ல இவர்களால் கொடுக்க முடியாம மறுபடியும் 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 கடன் வாங்கிக்கிட்டே இருந்தாங்க ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையில் முயற்சி பண்ண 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 எல்லோரும் சேர்ந்து தோக்கடிச்சாங்க இப்படிப்பட்ட விஷயங்களில் சிக்கிக்கிட்டு கடன் சுமையினாலும் சரி தொழில் சுமையினாலையும் சரி என்ன செய்வதனே குழப்படுத்தலை ஒரே விற்றலாமோன்ற அளவுக்கு தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு நபராக வாழ்ந்தாங்க பணம் இருக்கும்போது ஆயிரம் நபர்கள் இவர்களை கூடியிருந்தாங்க இவன் என்ன இவன் என் தம்பி இவன் மாமா மச்சாமும் அப்படி இப்படி உறவுகள் ஆயிரம் வந்து நின்றுச்சு ஆனால் எப்போ ஒருத்த விழு ஆரம்பித்தானோ அப்பவுமே இந்த உறவுகள் காணாமல் போயிடுச்சு இன்னைக்கு வரைக்கும் தனிமையாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையில தான் வாழ்றாங்க இந்த துலாம்ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க இருந்திருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய தனிமைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை என்பதற்கான மாற்றங்கள் என்பது கிடைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் முந்தையெல்லாம் ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்ய போட்டாலே போதும் பல நபர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில வந்து நீ ஏன் இப்படி பண்ண ஏன் இப்படி பண்ண அப்படின்ற மாதிரி எதையாவது ஒண்ணு சொல்லி சொல்லியே அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க மாற்றத்தை பார்க்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில அதாவது துலாம்ராசனுடைய வாழ்க்கையில இனி மிகப்பெரிய முன்னேற்றங்கள் என்பது மட்டும் நாங்கள் போகுது முந்தையெல்லாம் நீங்க முன்னேறணும்னு நினைச்சு அதை ஆட்சி செய்ய போனாலே அது உங்களுடைய வாழ்க்கையில பின்னாக்கி தள்ளிவுற்றோம் வேலைக்கு போறதா இருக்கலாம் இல்ல படிக்கிறதா இருக்கலாம் இல்ல அரசாங்க உத்தியோகமா இல்ல அரசாங்க எக்ஸாமா இருக்கலாம் எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சொல்லுங்க இவர்களுடைய வாழ்க்கையில அது இவர்களை கீழே தான் தள்ளிவிட்டுருக்கே தவிர இதுநாள் வரைக்கும் உயர்த்தி மேலே கொண்டு போனதா சரித்திரமே இல்லை வச்சுக்கலாம் ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள்ல துயரத்தை இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்களுக்கான தீர்வுகள் கிடைச்சு வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் முழுவதுமான மாற்றத்தையும் பார்க்கக்கூடிய காலங்களாக இருக்கும் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே நீங்க எதிர்பார்த்த இடங்கள்ல பாசமோ இல்ல அன்போ எதுவுமே உங்களுக்கு கிடைச்சது கிடையாது அப்படிப்பட்ட இடங்கள்ல நீங்க தவியா தவிச்சுங்க என்னடா இது யாருமே நம்மளை அன்பு காக்க மாட்டாங்க பாசம் போடுறோம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசினுடைய வாழ்க்கையில அன்பு பாசம்னு அனைத்தும் இவர்களை தேடி வர ஆரம்பிக்கும் இவர்களால் வரைக்கும் தனிமைப்படுத்தப்பட்டு தனிமையிலேயே வாழ்க்கையை வாழ்ந்த இவர்களுடைய வாழ்க்கையில இனி தனிமை இல்லாத ஒரு வாழ்க்கையாகவும் தனிமைப்பட்ட ஒரு வாழ்க்கையிலிருந்து இவர்களுடைய வாழ்க்கையில வெளியே வந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கையாகவும் வாழக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையக்கூடும் நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கக்கூடிய காலங்களாக இருக்கும் பிரிந்து போனவங்க நிறைய பேர் இந்த துலாம் ராசிக்காரோடைய வாழ்க்கையில பிரிஞ்சு போயிட்டாங்க சாமி அவங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அவங்களுக்காக நான் வேண்டாத தெய்வம் கிடையாது ஆனா என்கிட்ட அவங்க இன்னைய நாள் வரைக்கும் வந்து சேர்ந்தபடியா இல்லை அவங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி அவங்க என்கிட்ட வந்துருவாங்க அப்படின்னு பிரிஞ்சு போனவங்களுக்காக ஒவ்வொரு நாளும் கண்ணீர் தொளியோடு காத்துக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரருக்கு என்னைக்காவது ஒரு நாள் அவங்க கூட சேர்ந்துட மாட்டாமான்ற ஒரு நப்பாசை அவங்களுக்காக நம்ம இருக்கிறோன்ற ஒரு எண்ணம் அவங்கள விட்டுட்டு நம்ம வேறு ஒருத்தவங்க எப்படி பார்க்க முடியுன்ற ஒரு எண்ணத்துல இனிக்கு வரைக்குமே இந்த தொழாம் ராசிக்காரர்கள் அவர்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க இப்படி இருக்கு காத்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல இவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படவில்லை என்றாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தொழாம் ராசினுடைய வாழ்க்கையில யாருக்காக காத்திருந்தார்களோ யாருக்காக இவ்வளவு நாள் வரைக்கும் பொறுமை காத்துக்கிட்டு இருந்தார்களோ அவர்களோட சேர்ந்து வாழக்கூடிய நிலைமையும் விட்டு பிரிந்தவர்கள் சேர்ந்து தேடி வரக்கூடிய நிலைமையும் உண்டாக ஆரம்பிக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில முன்னாடியெல்லாம் இவர்கள் வீட்டுக்கு போனாலே இருந்து வீட்டுக்கு போனாலே இல்ல இல்லை இருந்து வீட்டுக்கு போனாலே சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு போவாங்க ஆனா சில காலங்களாக இவர்கள் ஏண்டா வேலைக்கு போறோம் சுத்தமா முடியல சாமி வாழவே பிடிக்கல சாமி வீட்டுக்கு போறதும் பிடிக்கல வேலைக்கு போறதும் பிடிக்கல இப்படிப்பட்ட வாழ்க்கையில வந்து மாட்டிக்கிட்டு நான் நரக வேதனை அனுபவிக்கிறேன் ஏன்னா யாருமே புரிஞ்சுக்கவும் மாட்டுறாங்க நான் என்ன பண்ணாலும் குறை சொல்றாங்க குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி சாமி ஒருத்தவங்களால நிம்மதியா வாழ முடியும் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல நான் தப்பு சொன்னா நான் திருத்திப்பேன் ஆனா செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே தப்பு தப்பு சொன்னா அப்புறம் நான் என்னதான் பண்றது அப்படின்னு மனசுக்குள்ள வழிகளை அதிகமா வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்கார்கள் இப்படிப்பட்ட வழிகள் எல்லாமே காணாமல் போய் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் நிலவக்கூடிய காலங்களாக இருக்கும் இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில முன்னாடி நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கவில்லை என்றாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல எதிர்பார்த்த மாதிரி மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கக்கூடியதாக அமையப்போகுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் சரிங்க பற்றியும் நினச்சி வருத்தப்பட வேண்டாம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்க யோசிச்சுக்கிட்டு கவலைப்பட வேண்டாம் தைரியமா இருங்க நிம்மதியா இருங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய அடியில மாற்றத்தை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கப்போகுது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப்போகுது இனி எதை பற்றியும் யோசிச்சுக்கிட்டு உங்களை நீங்களே வர்த்திக்க வேண்டாம் தைரியமா இருந்தாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தன்னம்பிக்கையின் மூலியமாவே நீங்க மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க முடியும் இந்த தொலாம் ராசினுடைய வாழ்க்கையில் நீ வரக்கூடிய காலங்கள் இப்படி நடக்க போகும் நம்பிக்கோடு காத்திருங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற போது முயற்சி பண்ணுங்கள் நடக்கும் ஒரு சில நபர்கள் கவன்பாசில் சொல்லக்கூடிய விஷயம் நீங்கள் சொல்றீங்க அது எல்லாமே உண்மைதான் ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் நிஜமா நடக்க மாட்டிங்க சாமி அது ஏன் அப்படின்னு கேட்குறீங்க இங்கே இருக்கக்கூடிய சில நபர்கள் தான் அப்படி சொல்றாங்க ஆனால் எல்லோரும் அப்படி கிடையாதுங்க இப்போ உங்களுடைய வயசுன்றது பதினஞ்சாயிருக்கலாம் இன்னொருத்தவங்களுடைய வயசு நாற்பத்தஞ்சாயிருக்கலாம் இப்போ நம்ம குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம் அந்த இடத்துல டிஃப்ரெண்ட் ஆகுது அது மட்டும் இல்லைங்க நீங்க ஒரு சாமி கும்பிட போறீங்க அந்த இடத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் ஆனால் கோவில் வாசல்ல நிற்கிறவங்க அப்படின்ற போது அவங்க வெளியே வரதுக்கு ரொம்ப எளிமையாகிடும் நீங்க சாமியை போறதுக்கும் அப்படி வச்சுக்கலாம் கிட்ட இருக்கவங்க டக்குன்னு சாமியை பார்த்துருவாங்க ஆனா தூரமா இருக்கவங்களால முடியுமா நேரம் ஆகும்ல அது மாதிரிதான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான சில காலங்கள் எடுத்துக்கொள்ளும் ஆனா அந்த காலங்கள் முடிவடையும் நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் என்பது ஏற்படும் அதனால்தான் நம்ம வெவ்வேறு நாட்களையும் குறி வச்சு சொல்றோம் நம்ம